Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு தகவல்களை தான் பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன தகவல்கள் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம் பிறக்க போதில்ல, ஆடி மாதத்துடைய ராசி பலனை தான் பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்கு ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாவே எல்லாருக்குமே தெய்வீக எண்ணம் அதிகமாக வந்துடும். ஆடி வந்துருச்சுனாவே ஆடியில் என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க இன்ட்ரெஸ்ட்டும் நமக்கு வந்துடும். ஆடி மாதங்கிறது ஒரு தெய்வீகமான மாதம். மொத்தம் தமிழ் மாதத்தில் 12 இருக்குது. அதில் இந்த நான்காவதாக வரக்கூடிய ஆடி மாதம் மட்டும் ரொம்ப சக்தி வாய்ந்ததாக திகழ்கிறது. இதற்கு காரணம் ஆடியில் நடக்கக்கூடிய சிறப்பான விஷயங்கள் தான். ஆடியில் என்னென்ன சிறப்புகள் இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக நாம் தெரிஞ்சுக்கொள்ளணும். அது மட்டும் இல்லாமல் இந்த 2025 ஆடி மாதம் உங்களோட ராசிக்கு என்ன பலனை கொடுக்க போகுதுங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆடி உங்களுக்கு அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கான பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி ஆடி மாதத்துக்கு உண்டான சிறப்புகள் பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளணும். மற்ற மாதங்களை விட ஏன் ஆடி மாதத்துக்கு சிறப்பு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ளணும். ஆடி மாதத்துக்குன்னு தனியாக ஒரு சிறப்புகள் இருக்குது. அதை பற்றி நீங்கள் தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஆடியை கண்டிப்பாக மிஸ் பண்ண மாட்டீங்க. ஆடி பிறந்த முதல் நாள்லேருந்து ஆடி முடிகிற கடைசி நாள் வரைக்குமே ஆடியில் நிறைய சிறப்புகள் இருக்குது. ஆடி மாதத்துடைய சிறப்புகள் பற்றி கண்டிப்பாக முழுசாக இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரங்க தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு சிறப்புகள் பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு ஆடியில் என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் ஆடி மாதத்துடைய சிறப்புகள் தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அதே சமயம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க, ஃபஸ்ட்டு சிறப்புகள் என்னங்கிறத பார்க்கலாம். ஆடி மாதத்தை அடிப்படையாக வைத்து தான் பல சுப நிகழ்ச்சிகளை முன்னோர்கள் நடத்துகிறாங்க. ஆடிய கற்கடக மாதம் என்றும் அழைக்கப்படும். காரணம் சூரியன் கடக ராசியில பயணம் செய்யறதுனால. அதே போல மாதங்கள் பொறுத்த வரைக்கும் உத்தராயண தாட்சாயணம் என இரு பிரிவுகள் இருக்கு. இதுல தாட்சாயணிய புண்ணிய காலம் ஆடி மாதத்துல தான் தூங்குது. ஆடி முதல் மார்கழி வரை தாட்சாயணிய காலமாகவும் தை முதல் ஆணி வரை உத்தராயணம் என பிரிக்கப்படுது. இது எப்படின்னா சூரியனுடைய பவன இயக்கம் வடகிழக்கு தென்கிழக்கு வைத்து இது வரையறுக்கப்படுது. தாட்சாயணி தூங்கக்கூடிய ஆடி மாதத்துல சூரியன்ல இருந்து சூட்சும சக்திகளானது வெளிப்படும். ஆக்சுவலி இந்த சக்திகள் வெளிப்படக்கூடிய மாதத்துல வேத பாராயணங்கள், மந்திரங்கள், ஜபங்கள், மாந்திரிகம் ஆகியவற்றுக்கு ஆடி மாதம் சிறந்ததாக கருதப்படுது. இதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னா இந்த மாதம் பிராணவாயு அதிகமாக கிடைக்கும். இது ஜீவ ஆதார சக்தி அதிக கிடைக்கக்கூடிய மாதமாகவும் திகழ்கிறது. அதனால தான் இந்த ஆடி மாதத்தை மற்ற மாதங்களை விட சக்தி வாய்ந்த மாதம் என்று பண்டைய ஜோதிட நூல்களிலேயே குறிப்பிடப்படுது. எனவே இந்த மாதத்துல விதை விதைப்பதை முன்னோர்கள் மேற்கொள்கிறாங்க.
ஆடிப்பட்ட தேடி விதை என்ற பழமொழி உருவானதற்கு இதுவே காரணம். காரணம் என்னன்னா, உத்தராயண காலத்தின் சூரியனிலிருந்து வெளிப்படக்கூடிய கதிர்களை விட தாட்சாயண காலமான ஆடியில சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் விவசாயத்திற்கு ரொம்ப உகந்ததாக இருக்கு. அதனால தான் ஆடிப்பட்ட தேடி விதை என்ற பழமொழி உருவாகி இந்த மாதத்துல நிறைய விவசாயிகள் வந்து ஆடியில வந்து விதையை வந்து விதைக்கிறாங்க. அதே போல் சுற்றுப்புறத்தை தூய்மையாக்கி தெய்வங்களான அம்மன் வழிபாடு உள்ளுணர்வை மேம்படுத்தி கொள்ள ஆடி மாதம் ரொம்ப முக்கியமான மாதமாக பயன்படுது. காரணம் என்னன்னா, வேப்பிலையை வந்து அம்மனுக்கு சாத்தி வணங்குறது, கூழ் ஊத்து விழா நடத்துறது, இதெல்லாம் ஆடியில் நடக்கும். இப்படி பண்ணுவதற்கு மெயினாக வந்து ஆடியில் கிடைக்கக்கூடிய வேப்பிலை குழந்தைகளுக்கு அபார மருத்துவ தெய்வீக குணம் இருக்குது. அது நம்ம உடலில் வந்து அதிகமாக இருக்கும்போது நல்லது. ஆடியில் பொதுவாக காற்று அதிகமாக வீசும். அந்த காற்றில் நிறைய பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் நோய் வர வாய்ப்பு இருக்குது. அதிலிருந்து நம்ம தப்பித்து எளிதில் ஜீரணமாகக்கூடிய வகையில் உணவு எடுத்துக்கணுங்கிறதுனால கூழ் சாப்பிடப்பட்டது. அதுவே வந்து ஆரோக்கியத்துக்காக நல்லதாக இருக்குது. ஸோ அதனால தான் ஆடியில் இன்றளவும் கூழ் சாப்பிட்றது, வேப்பிலை பயன்படுத்துறது அதிகமாக இருக்குது. அதே போல் துர்க்கை, காளி உள்ளிட்ட பெண் தெய்வ வழிபாட்டுக்கு உரியதாகவும் ஆடி மாதம் கருதப்படுது. ஆடியில் இன்னொரு ஹைலைட்டான விஷயம் 18 பெருக்கு எனப்படக்கூடிய ஆடி 18 விழா. இது மிகவும் உன்னதமானது, சிறப்பானது. இந்த தினம் எந்த நட்சத்திர திதியில் ஆடி 18 வந்தாலும் புதிய முயற்சிகள் யார் யார் செய்தாலும் அனைத்து தரப்பினர்களுக்கும் வெற்றி கிடைக்குமா. அதனால் ஆடி 18 ரொம்ப விசேஷம். ஆடிப்பெருக்கு தினத்தில் நதியோர உள்ள கோவில்களில் கன்னி பெண்கள் வழிபாடு செய்தால் சிறப்பான கணவர்கள் அமைவாங்க. சுமங்கலி பெண்கள் இது போன்ற வழிபாடு நடத்தினால் உங்களுடைய துணைவருக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும். சப்த கன்னிகளை உருவாக்கி ஆடிப்பெருக்கு வழிபாடு மேற்கொள்வவங்களுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். ஸோ இதெல்லாம் ஆடிப்பெருக்குடைய ஸ்பெஷல் விஷயங்கள். அப்புறம் ஆடியில் பூரம் வரக்கூடிய நட்சத்திர நாள் ஆடிப்பூரம் விழாவாக கொண்டாடப்படும். இது கேரளாவில் ரொம்ப விமர்சையாக கொண்டாடப்படும். தமிழகத்தில் காஞ்சி காமாட்சி அம்மன் கோவிலில் மிக அருமையாக கொண்டாடப்படும். இந்த மாதிரி ஆடியில் நிறைய சுப நிகழ்வுகள் நடைபெறும். அதனால் ஆடி மாதமே பல வகையில் சிறந்த மாதம். இப்பேற்பட்ட ஆடி மாதத்துடைய சிறப்புகளோடு ஆடி மாதம் உங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிற விஷயங்களை தெரிஞ்சுக்குங்க. மிதுன ராசிக்கு மண்ணும் பொன்னாக மாறக்கூடிய காலமாக ஆடி வரப்போகுது. தொட்டதெல்லாம் ஹிட்டாக போகுது. என்ஜாய் பண்ணணும் என்பது உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. எப்படி என்ஜாய் பண்ணுங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆடி மாத பலனை தெளிவாக இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ஆடி மாதம் நிறைவடைந்து ஆடி மாதம் தொடங்குது. சந்திரன் வீட்டுக்கு சூரியன் வரக்கூடிய இந்த அற்புதமான ஆடி மாதத்தில் மிதுன ராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வங்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இந்த ஜோதிட வீடியோவில் இப்போ நான் சொல்ல போகிறேன்.
ஆக்சுவலி ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஒவ்வொரு கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சியாவது வழக்கம். இந்த கிரக மாற்றங்களால் சில ராசிக்காரங்களுக்கு நல்ல பலன்களும் சில ராசிக்காரங்களுக்கு அசுப பலன்களும் ஏற்படும். அந்த வகையில் ஆனி மாதம் முடிந்து தற்போது ஆடி மாதமானது பிறக்க போகிறது ஜூலை 17ஆம் தேதி. ஆடி மாதம் என்பது அம்மனுக்குரிய மாதமாகவும் ஆடி திருவிழா, குலதெய்வ வழிபாடு, நல்ல காரியங்கள், உணவு தானமாக கொடுப்பது, அனைத்து கோவில்களுடைய திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்படும். சூரியனுடைய நகர்வை வைத்தே ஒவ்வொரு மாதமும் கணக்கிடப்படுது. சந்திரன் வீட்டுக்கு சூரியன் வரக்கூடிய மாதமே ஆடி மாதம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மிகவும் சிறப்பானது. இந்த ஆடி மாதத்தில் மிதுன ராசிக்காரங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல பலன்கள், மேன்மைகள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து விரிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த ஆடியில் எடுத்த காரியங்கள் ஜெயம் ஏற்படும். பகைவர்களுடைய தொல்லைகள் நீங்கும். வழக்குகளில் இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும். தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு செல்வாக்கு உயரும். இடமாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் இதெல்லாம் உண்டாகும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். விரைய செலவுகள் அனைத்தும் சரியாகும். செலவாக இருந்த காலகட்டங்கள் நீங்கி பணவரவு இந்த மாதம் அதிகரிக்கும். அதே போல் பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் பரிபூர்ணமாக நீங்கும். வண்டி வாகனம் தொடர்பான விஷயங்களில் மிகுந்த எச்சரிக்கை தேவை. இல்லையெனில் பிரச்சனைகளில் மாற்றக்கூடிய அபாயம் இருக்குது. செல்போனில் பேசிக்கொண்டே வாகனம் ஓட்டுவது, போதை வாஸ்துக்களை பயன்படுத்தி வாகனம் ஓட்டுவது கூடாது. சனி வகரத்தில் இருப்பதால் வாகன ரீதியாக ஆபத்து வரும். அதனால் அதில் மிகுந்த எச்சரிக்கை தேவை என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் மண் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பணவரவு உண்டாகும். வீடு, நிலம், கனிமம் தொடர்பான துறைகளில் இருக்கிறவங்களுக்கு யோகமான காலகட்டமாக இந்த மாதம் இருக்கும். ஜாக்பாட் அடிக்கும் என்று கூட சொல்லலாம். திடீர் பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்பு இருக்குது. அதை மேற்கொள்ளுங்க, அனுகூலம் தரும். தொடர்ச்சியாக இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாம் ஆடியில் படிப்படியாக நீங்கும். மேல அதிகாரிகளுடைய ஆதரவு முழுசாக உங்களுக்கு ஆடியில் கிடைக்கும். அதே போல் சூரிய புதன் சேர்க்கை இருப்பதால் வாக்குகள், பேச்சில் கவனமாக இருப்பது நல்லது. கோபமாக பேசுவது, கெட்ட வார்த்தை பேசினால் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அதெல்லாம் கவனமாக இருங்க. மிதுன ராசிக்காரங்க உங்களுக்கு பெற்றோர் குழந்தைகளிடம் கோபமாக பேசுவதை தவிர்த்துக்குங்க. அப்புறம் கிரெடிட் கார்டு பணம் கொடுக்கல் வாங்கல இருந்து வந்த பிரச்சனை, கோர்ட்டு தொடர்பான பிரச்சனை அனைத்துமே உங்களுக்கு நீங்கும். அதே போல் உங்களை எதிரியாக நினைத்தவர்கள் இனி உங்களிடம் இணக்கமாகவும் நட்பாகவும் மாறுவாங்க. சந்தோஷமான காலகட்டமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் படிப்படியாக தீரும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய யோகம் உண்டாகும். தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். அற்புதமாக இருக்கும். ஸோ இந்த அற்புதத்தை முழுசாக மிஸ் பண்ணிடக்கூடாது. ஆக மொத்தம் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இதில் ராகு 10வது இடத்துல இருப்பதால் ஆடியில் திடீர் ஜாக்பாட் உண்டாகும். பணவரவிற்கு உத்தரவாதம் கிடைக்கும். வேற்றுமொழி பேசுபவர்களால் ஆதாயம் கிடைக்கும். கடல் கடந்து வரக்கூடிய வேலை, வியாபாரம், பயணம் தொடர்பான வாய்ப்புகள் எதையும் பயன்படுத்தி கொள்வது நல்லது. முன்னேற்றம் மிகுந்த காலகட்டமாக இருக்கும் என்று சொல்லலாம். அப்புறம் காது, மூக்கு, தொண்டை, மயக்கம் இந்த மாதிரிலாம் கொஞ்சம் பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. இதில் கவனமாக இருக்கிறது நல்லது. சிவன் வழிபாடு செய்தீங்கன்னா அற்புதத்தை ஏற்படுத்தும். சிவ மந்திரங்களை தினந்தோறும் ஜெபிப்பது நல்லது. இந்திராட்சி கவசம் கேட்பது யோகத்தை உங்களுக்கு கொடுக்கும். எடுத்த காரியங்களில் நன்மை ஏற்படுத்தும். அதனால் ஆன்மீக ரீதியாக இந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஸோ மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் தாங்க ஆடியில் கிடைக்க போகுது. ஸோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணது தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சிருக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களும் பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.